இப்போ நம்ம பார்க்க போகிறது சமூக அறிவியலில் 7வது இயல், காலனியத்துக்கு எதிரான இயக்கமும் தேசத்தின் தோற்றமும். அதில் ஃபஸ்ட்டு ஒன்று புக் பேக் பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்வு செய்யவும். முத கேள்வி, 1818ஆம் ஆண்டு கிழக்கு வங்காளத்தில் ஹஜி சரித்ருல்லா கீழ்கண்டவற்றில் எதனை தொடங்கி வைத்தார், தொடங்கினார்? ஆப்ஷன் ஆ ஃபராசி இயக்கம். ரெண்டாவது கேள்வி, நிலம் கடவுளுக்கு சொந்தம் என அறிவித்ததுடன் நிலத்தின் மீது வரி விதிப்பதோ வாடகை வசூலிப்பதோ இறை சட்டத்திற்கு எதிரானது என்று கூறியவர் யார்? டுடு மியான். ஆப்ஷன் இ. மூணாவது கேள்வி, நிரந்தர குடியிருப்பின் கீழ் ஜமீன்களை உருவாக்கும் திட்டத்தின்படி தங்கள் சொந்த நிலத்தை விட்டு விரட்டப்பட்டவர்கள் யார்? சாந்தலர்கள். நாலாவது கேள்வி, கீழ்காணும் போரில் தீவிர தேசியவாதி யார்? பிபின் சந்திர பால். ஆப்ஷன் இ. அஞ்சாவது கேள்வி, வங்க பிரிவினை எந்த நாளில் நடைமுறைக்கு வந்தது? ஆப்ஷன் இ 1905 அக்டோபர் 16. ஆறாவது கேள்வி, சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் எந்த பின்னணியில் நிறைவேற்றப்பட்டது? ஆப்ஷன் இ முண்டா கிளர்ச்சி. ஏழாவது கேள்வி, 1919ஆம் ஆண்டு ஏப்ரலில் தன்னாட்சி இயக்கத்தை முதலில் தொடங்கியவர் யார்? ஆப்ஷன் இ திலகர். நீல் தர்பன் நாடகம் மூலமாக இண்டிகோ பயிரிடும் விவசாயிகளின் இன்னல்கள் குறித்து ஆங்கிலேயர்களின் கவனத்துக்கு கொண்டு சென்றவர் யார்? ஆப்ஷன் ஆ தீனா பந்து மித்ரா. கோடிட்ட செகண்டு, கோடிட்டிடங்களை நிரப்புக. அதில் ஃபஸ்ட்டு ஒன்று, மன்னராட்சிக்கும் நில சுதந்திரர்களுக்கும் எதிரான வஹாபி இயக்கம் 1827ஆம் ஆண்டு வாக்கில் தொடங்கப்பட்டது. ரெண்டாவது கேள்வி, சோட்டா நாக்பூர் பகுதியில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி கோல் கிளர்ச்சி. அடுத்தது மூணாவது கேள்வி, சோட்டா நாக்பூர் சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1908ஆம் ஆண்டு. நாலாவது கேள்வி, உமேஷ் சந்திர பானர்ஜி இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு 1885.